Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு சீடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சீடை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு கால் கிலோ, பச்சரிசி மாவு கால் கிலோ, ஜீரகம் ஒரு ஸ்பூன், தேங்காய் ரெண்டு கீற்று, பச்சை மிளகாய் நாலு, பூண்டு நாலு பல், இஞ்சி ஒரு இன்ச் நீளத்துக்கு எடுத்துக்கலாம், உப்பு தேவையான அளவு மற்றும் எண்ணெய். ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, தேங்காய் துருவல் இது நாலுத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு ஆற வச்சு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி மசிச்சு விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் நம்ம வேக வச்சு மசிச்சு விட்டு எடுத்த உருளைக்கிழங்கு, பச்சரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, ஜீரகம், நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச பேஸ்ட், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். நல்லா தெளிச்சுட்டு இந்த மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா இந்த மாதிரி நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரும். இப்போ நம்ம இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா மாவையுமே இந்த மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இதை நம்ம பொரிக்கிறதுக்காக கடாயில் எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம உருட்டி வச்ச அந்த உருண்டைகளை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். சாதாரணமாக சீடை செய்யும்போது அது வெடிக்கும். நம்ம இது உருளைக்கிழங்குல செய்கிறோம், அதனால் இது வெடிக்காது. சீடை நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதை நம்ம கடாயிலிருந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு சீடை தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.